Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம காணப்போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எந்தெந்த ராசிகள் வேண்டுமோ அந்தந்த ராசிக்கு பெயருக்கு நேராக உள்ள லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ இதை பயன்படுத்தி உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்கள் குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு விதமான சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, அது ஒன்று. இரண்டாவதாக, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, மனசார கூட தீங்கு நினைக்காமல் இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளானது எப்பொழுதும் உங்களுக்கு துணை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 27ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் சஷ்டி தினம் என்பதால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வெற்றி வேலனை வழிபட்டு உங்களுக்கான காரியங்களில் வெற்றிகளை சிறப்பாக அதிகரித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவானும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்தில் குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் 9ஆம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக சனி மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது செல்வ நிலையானது கண்டிப்பாக உயரும். அதன் மூலமாக உங்களது உள்ளம் மற்றும் சிந்தனைகள் அனைத்துமே பூரிப்படையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது பண வரவுகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வரவுகள் மூலமாக கண்டிப்பாக உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கி புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நெருக்கடி எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. கடன் பிரச்சனைகள் தீரும். உடன் பிறந்தவர்கள் கூட உங்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் தருவாங்க அப்படின்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் இன்றைய தினம் கடல் அலை போல உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான அலை போன்ற அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப நாளா உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாம் இன்னைக்கு பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல முடிவுக்கு உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களை நீங்களே கவனிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான விருப்பத்திற்கு யாருமே வந்து குறுக்க வரமாட்டாங்க. எனவே சுதந்திரமா இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது உணர்ச்சிகளுக்கு ஆட்படாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் செய்யலாம். கடந்த காலத்தில் சில செய்த முதலீடுகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பயன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பழைய முதலீடுகள் இன்றைய தினம் லாபம் தரக்கூடியதாக உங்களுக்கு இன்றைய தினம் ரிட்டர்ன்ஸ் வரும். இன்றைய தினம் நீங்கள் தனிமையில் இருக்கக்கூடாதுங்க. ஊரோட ஒட்டி வாழணும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோட இன்றைய தினம் சொசைட்டியில் இருக்க மற்ற உறுப்பினர்கள் கூட நீங்கள் பழகிறது ரொம்ப அவசியம். மேலும் பிஸியாக இருந்தாலும் குடும்ப உறுப்பினருக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து எங்கேயாவது வெளியில போகிறது, ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது போன்றவற்றை நீங்கள் ஈடுபடலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை நீக்கிறதுக்கு இதை கண்டிப்பாக செய்யலாம். உங்களுக்கு நல்ல நிலைமைகள் காத்திருக்கு. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு ரொமான்டிக்கான நினைவுகள் கண்டிப்பாக உங்கள் மனசுல ரொம்ப ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயரதிகாரியோட ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு அலுவலக பணிகளிலும் நீங்கள் மன நிறைவுடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இன்றைய தினம் கிடைக்குங்க. உங்களுக்கு வியாபாரிகளாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் கண்டிப்பாக திருப்தி தரக்கூடிய வகையில் இன்றைய தினம் அமையும். உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மருத்துவ செலவுகள், உடல் ஆரோக்கியம் பற்றிய சில செலவுகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சேவிங்ஸ் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களை சக ஊழியர்கள், முதலாளி என அனைவருமே உங்கள் வேலைகளில் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களை பாராட்டுவாங்க. வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் போது கண்டிப்பாக நீங்கள் எதையும் நடிக்கக்கூடாதுங்க. ஒரிஜினலாக இன்றைய தினம் வியாபாரத்தில் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே சேர்ந்து இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்கள் வாழ்க்கை துணையின் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய வகையில் நல்ல நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பரை பயன்படுத்துங்க. இரண்டுமே லக்கியஸ்ட்டாக நீங்கள் உங்களுக்கு மாற்றி தருங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசார இருக்கக்கூடிய கவலை எல்லாம் நீங்கி புத்துணர்வு கிடைக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு உருவாகும். ஏன்னா பண வரவுகள் இன்றைய தினம் அதிகரிக்கும், நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. கவலையிலே இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதாயகரமான சூழ்நிலை அமையுங்க. உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாமே இன்னைக்கு ஆதரவு தருவாங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுலேருந்து நீங்க நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு ஆதாயம் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நெருக்கடியில் இல்லாத ஒரு ஆதாயமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது.
மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு திருப்தினா என்னன்றது நல்லா உணர்வுபூர்வமாக இன்னைக்கு உணரக்கூடிய நாளாக அமையும். ஏன்னா எந்த ஒரு செயலையும் மன நிறைவுடன் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உயரதிகாரிகளோட ஆதரவு கூட இன்னைக்கு கிடைக்கும். எனவே நீங்கள் வீட்டிலும் சரி அலுவலக பணிகளிலும் சரி உங்களுக்கு ஆதரவு பெறுகிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைப்பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.